சென்னை அணி ராஜஸ்தான் அணியோட மோத போகுது, அதாவது அவே போய் மோத போகுது ஃபர்ஸ்ட் டைமா. ஏன்னா அது ரெண்டு மேட்ச் வந்து சென்னையில தான் நடந்துச்சு. ஆர்சிபி வச்சு செஞ்ச செயலை வந்து மீண்டெழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சென்னை அணியில வழக்கம் போல் நிறைய ஓட்டைகள் இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, ஏன்னா தீபக் கூட திருப்பாத்தியெல்லாம் நாங்கள் ட்ரீம் லெவன்லேயே எடுக்க மாட்டோம், எதுக்குடா பிளேயிங் லெவனில் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறைகள் எல்லாத்தையுமே அவங்க சரி பண்ணால் மட்டும்தான் வந்து ராஜஸ்தான் அணியோட ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இதில் பிளேயிங் லெவன் என்னென்ன இருக்கும், எப்படி ஜெயிக்க போகிறாங்க, என்னென்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்து செம்ம பீக்கில் சூப்பராகவே போயிட்டு இருக்கு. இரநூறு ப்ளஸ் ரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாயிருச்சு. எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா இரநூறு ப்ளஸ் ரன் அடிச்சு சேஸும் பண்ணுறாங்க. இரநூத்தி எண்பது அடித்தா கூட பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது வரைக்கும் போயிட்டு ஃபைட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து ஒரு டீம் மட்டும் இரநூறு ப்ளஸ் சேஸே பண்ணதில்லை வரலாற்றில் அப்படின்னா கண்டிப்பாக அது சென்னை அணியாக மட்டும்தான் இருக்க முடியும். இரநூறுனா உங்களுக்கு எனர்ஜி அப்படி அலர்ஜி அப்படின்ற மாதிரி டீம் இருக்காங்க. ஹிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையவே கிடையாது. இப்போ மும்பை இந்தியன்ஸாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹர்திக் பாண்டியா உள்ள இருந்து செம்ம ஹிட்டராக இருக்காரு. இப்போ அதே மாதிரி ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்ரன் ஹிட்மேயர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹிட்டர் இருக்கார். இந்த மாதிரி எல்லா டீம்லேயும் வந்து ஒரு ஹிட்டர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தூபேவோ இல்லை வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு வந்து சிவம் தூபே நம்பிக்கை நீங்கள் இருக்க முடியும்? ஆறாவது ஏழாவது இறங்க வந்து எம்எஸ் தோனி வந்து ஒரு பதிமூணாவது ஓவர் வந்திருந்தா கூட பரவாயில்ல, பார்த்தீங்கன்னா கடைசியாக வராரு. அவராலையும் பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ணி ஒரு எழுபது ரன் ஐம்பது ரன் மத்திய அடிக்க முடியாது. ரவிச்சந்திரன் ஜடேஜாவாக இருக்கட்டும், அஸ்வினா இருக்கட்டும், இவங்களை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட ஃபார்ம்லாம் எப்பயும் முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு ஹிட்டர்ஸே இல்லாமல் எப்படி நீங்கள் டீமை வந்து கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், மும்பை இந்தியன்ஸ்ல ஹர்திக் பாண்டியால பூம்ரால ஃபர்ஸ்ட் ஹாப்ல தான் வந்து ரோஹித் சர்மா இருந்தார். செகண்ட் ஹாஃப் ரோஹித் சர்மா இல்ல. சூரியகுமார் யாதவுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் கரெக்டாக கொடுக்க தெரியாமல் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டான். அதுலேயே வந்து கடைசி ஓவரில் போயிட்டு ஜெயிக்கிறீங்க வெறும் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்படி இருக்கும்போது டீம் எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த குறைகளை வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சோன்னே சொல்லியிருந்தோம். செகண்ட் மேட்ச் நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து எல்லாத்துலேயுமே சொல்லியிருந்தது, கண்டிப்பாக ஆர்சிபி தான் ஜெயிக்கும், ரெக்கார்ட் பண்ணோம் ஆர்சிபி, சென்னை ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, சென்னையை புதைச்சி விட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே மாதிரி தான் நடந்துருந்துச்சு. அதாவது சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் எடுத்தோன்னே வந்து டெவன் கான்வேயை கொண்டு வரணும், அந்த சக்ஸஸ்ஃபுல் காம்போ கொண்டு வந்தால் சூப்பராகவே இருக்கும். ஒன் டவுன் வந்து ரச்சின் ரவீந்திரா இறங்க வைக்கலாம். தீபக் கூட ட்ராப் பண்ணிட்டு விஜய் சங்கர் சூப்பராக ப்ளே பண்ணுவார், பவுலிங் போடுவார், அவரை கொண்டு வரலாம். அதுக்கப்புறமேட்டு சாம் கரனை வந்து ட்ராப் பண்ணிட்டு ஜேமி ஓவர்டனை கொண்டு வரலாம். ஏன்னா சாம் கரனுக்கு வந்து சுத்தமாக வந்து இதே கிடையாது, ஃபார்ம் அவுட் ஆகிட்டார். அப்படி இருக்கனால தான் டீம்லாம் அவங்கள வெளியில விட்டாங்க. அவரை திரும்பி சுட்டி குழந்தைய நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளி கிளின்னு கிளியுது. அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்கும் சரியாக பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால் அவரை வெளியில போக வச்சுட்டு ஜேமி ஓவர்டனை வந்து சூப்பராகவே உள்ளே கொண்டு வரலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் சென்னைக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா ராஜஸ்தான் வந்து ரெண்டு மேட்ச் வந்து தோத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சன்ரைசர்ஸ் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை ஃபைட் பண்ணி இரநூத்தி நாற்பது ரன்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி தோகுறாங்க. அப்படி இருக்கும்போது செகண்ட் மேட்ச் கேகேஆர் கூட ஒரு நூற்றம்பது மேட்ச் தான், அது இன்னும் ஒன் ஃபிஃப்டி தான், அது கூட நம்ம கணக்கில் எடுத்து கூட தோல்வி தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட வந்து ஆர்ச்சராக இருக்கட்டும், தீக்ஷனா வந்து ரொம்ப எக்கனாக்க எக்கனாமிக்கலாக போடுறாங்க. ஓட்டு அறுபது எழுபது ரன்னு வாரி வழங்குறாங்க. டெத் ஓவர்லாம் அவங்களுக்கு சுத்தமாக ஆளே கிடையாது. அதனால கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது நம்ம ராஜஸ்தானை பொறுத்தளவு. அதுவும் இல்லாமல் பேட்டிங்கில் ஓப்பனிங் பேரான சூப்பரான பேரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்டுட்டாங்க. ஜாஸ் பட்லரை வந்து தவற விட்டுட்டாங்க. அதனால கொஞ்சம் குறைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போதே நம்ம ரியான் பராக்கோட தலைமையில தான் பார்த்தீங்கன்னா டீம் வந்து வழிநடத்தப்படுது. அவர் மேலே நிறைய கிரிட்டிசிசம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச் வந்து டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு மேட்ச் தோத்துட்டு வந்திருக்காங்க, கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வெறியோடு இருப்பாங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுவார். அப்புறம் ரியான் பராக்கா இருக்கட்டும், ராணா வந்து கொஞ்சம் கை கொடுக்காம இருக்கு. அப்புறம் சிம்ரன் ஹிட்மயர் இருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க டீம்லேயே வந்து எக்கச்சக்க பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதாவது ஒரு ஹிட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பால்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடிக்கணும் அப்படின்னா ஹிட்மேயர்லாம் வந்து சிக்ஸும் ஃபோரும் போட்டு பறக்க விட்டுருவாரு. எடுத்தோடனே அவங்க வந்து நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வந்து ஓரளவு ரன்னை கட்டுப்படுத்தி நூற்றி எண்பதுக்குள்ளே சுருட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து அவங்க அடிச்சிருவாங்க. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா சென்னை அணியில் பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ஓட்டைகளை சரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவங்க பண்ணுற மாதிரி தெரியலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டெவன் கான்வே அண்டு நம்ம ருத்துவோட காம்போ சூப்பராகவே இருக்கும், அவங்கள கொண்டு வரணும். ஒன் டவுன் வந்து ரச்சின் ரவீந்திரா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவார். அப்புறமேட்டு சிவம் தூபேவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கை கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம திருப்பாத்தியும் ஒரு மேட்ச் வந்து நம்ம இவ சாம் கரனையும் உட்கார வச்சுட்டு விஜய் சங்கரையும் ஜேமி ஓவர்டனையும் உள்ளே கொண்டு வந்தால் கூட ஓகே. இல்லை ஜேமி ஓவர்டன் வேணா கூட பார்த்தீங்கன்னா நம்ம இவ ஓப்பனிங் வந்து டெவன் கான்வே கொண்டு வரலாம். பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நூர் அகமது வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவர் தான் வந்து சூப்பராகவே கை கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கலீல் அகமதும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்து ஓவர் போட்டுட்டு இருக்காரு. ஆனால் ஜேமி ஓவர்டன் என்ன ஒரு குறை அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு எக்கனாமிக்கலாக போட்டு விட்ருவாரு. அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி வந்து தீபக் கூட வந்து டக்கு டக்குன்னு போகிறதுக்கு அவரே பரவாயில்ல. சாம்கரன் ஒரு கிரியறதுக்கு அவர் வந்து பவுலிங்கும் சரியாக போடாமல் இருக்குது, ரன்னும் அடிக்காமல் இருக்குது. ஜேமி ஓவர்டனே பரவாயில்ல, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நல்லா தான் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இதெல்லாம் மாற்றி இந்த ஓட்டைகள்லாம் அடைச்சி வந்து அவேல போய் இவங்க வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இல்லை அதே சேம் காம்பினேஷனோட போனாங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியவே இல்லை. ருத்துவோட ஸ்பீச்சை கேட்கும் போது நம்மளுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது ரன் வித்தியாசம்லாம் தோத்தும், அவ்வளோ பெரிய ரன் இல்லையே தலை, ஐம்பது ரன் எவ்வளோ பெரிய ரன்னு நீ வந்து அசால்ட்டாக சொல்கிற என்னன்னு ஒன்றும் சுத்தமாக புரியவே இல்லை. அப்புறமேட்டு பிளம்பிங் வந்து அவர் ரொம்ப கோவப்பட்டு சொல்லியிருக்காரு, பிச்சு வந்து சுத்தமாக சரியே கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை குறை சொல்லிட்டு இருக்காரு. பிளேயர் குறை இல்லையா? எங்க சக்ஸஸ்ஃபுல் காம்போ கொண்டு போனீங்க அப்படின்னா எங்கிட்டு இருந்தாலும் விளையாடலாங்க.
இதே மாதிரி தான் கேகேஆர் பிச்சு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஹானே சொல்லும் போது அவங்க வந்து ஏதோ டோஸ் விட்டுருக்காங்க, இவரும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவன் வந்து கொஞ்சம் வந்து ஆல்ட்ரு பண்ணாங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே இருக்கும். அதாவது இது சிஎஸ்கே இதே தொழுவாடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர் எல்லாமே ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதி காலத்துலேருந்து இப்போ வாட்சனாக இருக்கட்டும், ஒரு நிறைய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஹானேவாக இருக்கட்டும், ராயுடுவாக இருக்கட்டும், ஒரு சில மேட்சஸ் தான் விளையாடுவாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொடுத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஃபார்ம் அவுட் ஆன பிளேயர்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மறுவாழ்வு கொடுத்து இவங்க விளையாட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதனால வந்து யங்ஸ்டருக்கு ஏன் விளையாட வைக்கணும்னா ஸ்பார்க் இல்லைன்ட்டு தோனி அவர்கள் சொல்லுவார். திரும்பியும் அதே பஞ்சாயத்து தான் வந்து இவங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது? என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக வந்து ஆர்சிபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மேட்சை பொறுத்தவரை டஃப் ஃபைட் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாற்பது அறுபது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அணிக்கிட்ட தான் இருக்குது. நாற்பது சதவீதம் தான் வந்து சிஎஸ்கே அணி ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. இன்னொரு ஒரு வீடியோ கூட ரெடி பண்ணலான் இருக்கேன். இந்த இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் வந்து சிஎஸ்கே அணி போகாது அப்படின்ற மாதிரி தான் என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது. ஏன்னா இப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஏழு மேட்ச் ஆறு மேட்ச் அந்த மாதிரி கண்டினியூஸாக அந்த மாதிரி தோத்துட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா வேலைக்கே ஆகாது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ராஜஸ்தானோட பிளேயிங் லெவன் அப்புறம் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.